வணக்கம். டாக்டர் திருமா சொல்லி பார்க்கவே ஆசையாக இருக்கிறது. வேதம் புதிது படத்திலே அந்த வசனம் வரும், அது என்ன நீங்கள் படித்து வாங்கிய பட்டமா என்று. எதற்காக எந்த சூழலில் வரும் என்பது உங்களுக்கு தெரியும். நான் சொல்லுகிறேன், ஆம், எங்களவர் இது படித்து வாங்கிய பட்டம். அந்த சாதி ஒட்டு விவகாரம் இல்லையே, அதுவும் எப்படியாப்பட்ட பேராசிரியர்கிட்ட சிக்கி என்ன பாடுபட்டிருக்கார் என்று பேராசிரியரே சொன்ன பிறகுதான் நமக்கு புரிபடுது. உண்மையிலே பேராசிரியர் சொக்கலிங்கம் அவர்களுடைய உரை இந்த நிகழ்வினுடைய மிக முக்கியமான ஒரு தருணம் என்று நான் பார்க்கிறேன். நான் அந்த ஆய்வு ஏட்டினுடைய சாராம்சத்தை ஆங்கிலத்திலே சினாப்சிஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம, அதை கொடுத்தாங்க. அதை படித்து பார்த்துட்டு ஆகா இதை பற்றியும்ல நிறைய பேசணுங்கிற ஒரு ஆவலாதி வந்துடுச்சு. இருந்தாலும் நான் என்னை அடக்கி கொண்டு இந்த அமைப்பாய் திரள்வோம் அதை நான் படித்த பொழுது எனக்குள் ஏற்பட்ட ஒரு உணர்வைத்தான் உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏன்னா இந்த நூல் பற்றியே, அமைப்பாய் திரள்வோம் நூலை பற்றியே எதிர்காலத்திலே நிறைய PhDகள் வரப்போகுது. நான் முகதாட்சியத்துக்காக சொல்லலை, இதை நான் படித்து சில மாதங்களாகிவிட்டன. அதை படித்து முடித்த உடனே எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் தலைவர்கள் இருக்காங்க, ஆனால் அவங்க பெரும்பாலும் அறிவுஜீவிகளாக இருப்பதில்லை. அறிவுஜீவிகள் இருக்காங்க, ஆனால் அவங்க மக்கள் தலைவராக மலர்வது இல்லை. மக்கள் தலைவராகவும் இருந்து அறிவுஜீவியாகவும் இருந்தது என்று சில தலைவர்கள் ஏற்கனவே உண்டு. அண்ணாவை சொல்லலாம், ஜீவாவை சொல்லலாம், கலைஞரை சொல்லலாம். இப்பொழுது நம் காலத்தில் மக்கள் தலைவராகவும் அறிவு ஜீவித தலைவராகவும் ஒருங்கே இருப்பது நம்முடைய எழுச்சி தமிழர்.
இது ஒன்றும் எளிய விஷயம் இல்லைங்க. நான் பல கட்சி தலைவர்களோட பழகிறேன். அப்பெல்லாம் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அருணன் நீங்கள் நிறைய புத்தகம் எழுதியிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு தான் படிக்க நேரமே இல்லை. எனக்கு உள்ளுக்கு ஒரே ஆச்சரியம், படிக்காமல் எப்படி ஒரு தலைவரானார்? பல தலைவர்களுக்கு படிக்கவே நேரமில்லை, நம்முடைய எழுச்சி தமிழருக்கு PhD படிக்கவே நேரம் வந்திருக்கு. அவர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார். ஒரு வீரிய மிக்க விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சியை நடத்தி கொண்டே ஒரு நுணுக்கமான சீரியஸான ஒரு ஆய்வு பணியையும் செய்து முடித்திருக்கிறார் என்றால் நான் சொல்வேன், நமது காலத்தின் புத்தி ராட்சசன் நம்முடைய திருமா. நாம எல்லாருமே ராட்சசர்கள் தான். நான் மூல பரம்பரையவே சொல்றேன். அதுல புத்தி ராட்சசன் என்கிற ஒரு சொல்லாடல் உண்டு. ராட்சசர்கள் வலிமை மிக்கவர்கள், அவர்களை தந்திரத்தால் தான் வென்றார்கள் ஆரியர்கள். இது பழைய வரலாறு. அவர்களாலும் வெல்ல முடியாத ஒரு புத்தி ராட்சசன் இன்றைக்கு 21ஆம் நூற்றாண்டிலே கிளம்பி இருக்கிறார். ஏன் நான் இவ்வளவு புலகாங்கிதமா பேசுறேன்? காரணம், நான் இதை எதிர்பார்க்கல. இந்த நூலை படித்த பொழுது இவ்வளவு ஆற்றல் மிக்க சிந்தனையாக அது இருக்கும் என்று. அமைப்பாய் திரள்வோம் தலைப்பு. ஆகவே எடுத்த எடுப்பிலேயே அமைப்பு என்றால் என்ன என்பதற்குள் நுழைகிறார். சொல்லுகிறார், அமைப்புனா என்ன தெரியுமா? ரொம்ப எளிமையா, குடும்பம் கூட ஒரு அமைப்பு தாயா. நீங்க என்னைக்கா யோசிச்சிருப்பீங்களா? குடும்பம்னா என்ன நினைப்போம்? ஏயா அதை நினைவுபடுத்துற? இப்ப பேராசிரியர் கூட அப்படி லேசா நினைவுபடுத்தி எப்படி ஒரு சிக்கல்லாம் இருக்குன்னு சொன்னார்ல. ஆனால் எழுச்சி தமிழர் சொல்லுகிறார், குடும்பமும் ஓர் அமைப்பு. அந்த அமைப்பிலிருந்து அடுத்த ஒரு கோடி அமைப்பு அரசு அப்படிங்கிறார். ரெண்டுக்கும் இடையில் எத்தனை விதமான அமைப்புகள், எதன் பெயரால், இனத்திலிருந்து, சாதியிலிருந்து, மதத்திலிருந்து, ஆண் பெண் பால் இனத்திலிருந்து எத்தனை வகையான அமைப்புகள் இருக்கின்றன என்று நடுவில் இவ்வளவு இருக்கு. அப்படி என்றால் இந்த அமைப்பு பற்றிய ஒரு ஞானம் நமக்கு தேவையா இல்லையா? அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அனைவரும் இந்த நூலை படிக்க வேண்டும் என்பது இயல்பானது, தலைப்பே சொல்லும். ஆனால் நான் என்ன சொல்லுவேன், குடும்பஸ்தர்கள் எல்லாருமே படிக்கணும்.
அது ஒரு குடும்பம் என்கிற அமைப்புக்காக மட்டுமல்ல. இந்த நூலினுடைய பிற்பகுதி 43வது கட்டுரை நினைக்கிறேன், அதிலிருந்து 58 வரைக்கும் என்னன்னா விமர்சனம் மற்றும் சுய விமர்சனம் பற்றி பேசுது. இந்த சொல்லாடலை கேட்ட உடனே ஆகா இது என்ன மார்க்சிஸ்ட் கட்சி மாதிரியில் இருக்கு. ஏன்னா எங்கள் கட்சியில் தான் தினசரி இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். அதுவும் எங்கள் ஆள் ரொம்ப தெளிவாக சொல்லும், தோழர் சுய விமர்சனம் ரொம்ப முக்கியம் தோழர். நான் மெதுவாக சொல்லுவேன், ஆமாம் தோழர், ஆனால் அது நம்மகிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறது, சொல்கிற ஆளுகிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஏன்னா அடுத்த ஆளுக்கு தான் நாங்கள் பொதுவாக சொல்லுவோம், தோழர் சுய விமர்சனம் ரொம்ப முக்கியம். நான் எனக்கு நானே கேட்டுக்கொண்டேனா, பிறரை பற்றிய விமர்சனத்தினுடைய துவக்கம் என்பது சுய விமர்சனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத வரை உங்களால் அமைப்பாய் திரள முடியாது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அரசியல் கட்சிக்கு மட்டுமல்ல, குடும்பத்துக்கு கூட இது தேவை. விமர்சனமும் சுய விமர்சனமும். யோசிச்சு பாருங்களேன், சாம்பார்ல கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியானா நம்மால் என்ன மிரட்டு மிரட்டுது இணையற மனைவியை பார்த்து, ஒரு சாம்பார் வைக்க தெரியலையே அப்படின்னு ஆரம்பிக்கும். இதே ஆள் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சாம்பார் எல்லாமே நல்லா இருந்தால் கம்முன்னு சாப்பிடும், பாராட்ட மனசு வராது. இங்க ஒரு அற்புதமான ஒரு வாக்கியத்தை அந்த போட்டுக்கிட்டே போறாரு. மிக முக்கியமான ஒரு தத்துவ உரையாடலாக அது அமையுது. ஒவ்வொரு மனசும், மனசுங்கிற வார்த்தையை போடுறாரு, ஒவ்வொரு மனசும் தனக்குள் இருக்கக்கூடிய நிறைகளை தேடி அடைய முயற்சி பண்ணுது, ஆனால் குறைகளை கண்டுகொள்வதில்லை. அடுத்து ஒரு வாக்கியம் போறாரு, பிறரிடம் இருக்கக்கூடிய குறைகளை மட்டும் தேடி அலையுது, ஆனால் பிறரிடம் இருக்கக்கூடிய நிறைகளை கண்டுகொள்வதில்லை. இது வெறும் அரசியல் கட்சிக்கு மட்டும் பொருத்தமானதா? அதான் சொன்னேன், கணவன் மனைவி கூட பொருத்தம் இல்லையா? உண்மையிலே நாம் என்ன செய்யணும்? நல்லா இருக்குன்னா முதல்ல ஐயா இன்னைக்கு மாதிரி சாம்பார் இது வரைக்கும் நான் குடித்ததே இல்லை, சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லணும். சாம்பார் சரியில்லையா கம்முன்னு இருங்க, அவங்களே சொல்லுவாங்க இன்னைக்கு கொஞ்சம் சாம்பார் சரியில்லைன்னு. ஆமாங்க, மனித மனம் அந்த அளவுக்கு நுணுக்கமானது, அவ்வளவு நுணுக்கமானது. நான் கூட நினைப்பேன், நிறைகளை நீங்கள் சொல்லுங்கள், குறைகள் அவங்களே சொல்லுவாங்க அடுத்தாப்புல. நான் பல நூல்கள் எழுதியிருக்கேன். நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வந்து ரொம்ப அருமையாக பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க, அதே நேரத்தில் இந்த இடம் எனக்கு பிடிக்கலை, அத்தகைய விமர்சனங்களை நான் காது கொடுத்து கேட்பேன். நான் எத்தனை புத்தகம் எழுதினாலும் என்னை பாராட்டாத ஒரு ஆள் திடீர்னு எடுத்து ஃபோன் பண்ணி, தோழர் இது சரியில்லையே பாப்புல, நான் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவேன். ஏன்னா பாராட்டாதவனுக்கு விமர்சனம் செய்கிற உரிமை இல்லை.
அமைப்பினுடைய லட்சணம் இது. நீங்க சேர்ந்து வாழணும்னா அமைப்புனா அதான் நாங்க சேர்ந்து வாழுவது. குடும்பத்திலையும் சரி, கட்சியிலையும் சரி, இந்த பண்பு வேணும். அடுத்தவரிடம் இருக்கக்கூடிய நிறைகளை முதலில் கண்டுகொள்ளுங்கள், பிறகு குறைகளை சொல்லுங்கள். இந்த வேலையை நீங்க செஞ்சனா உங்களுக்கு அதுவே கிடைக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய நிறைகளை மற்றவர்கள் சொல்லுவார்கள், சொல்லிவிட்டு உங்களுடைய குறைகளையும் சுட்டி காண்பிப்பார்கள். இது மட்டும் இல்லை என்றால் நம்மளால வாழவே முடியாதுங்கிறேன், வாழவே முடியாதுங்கிறேன். சக மனிதர்களுடன் வாழ்வது என்பது உண்மையிலேயே நண்பர் வந்து இங்கே அருமையாக இந்த கலவை பற்றிலாம் பேசினார். இப்போ அதை பற்றி நான் பேச ஆரம்பிச்சேன்னா அதுக்கே அரை மணி நேரம் ஆகும். நான் மிகவும் ரசித்த பகுதி கலவை என்றால் என்ன, தனிமை என்றால் என்ன. அவர் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தையை போட்டுட்டே போறார். எல்லாமே கலவை தான் யாருந்தார், ஒரே போடா, எல்லாமே கலவை தான். கலவையினுடைய ஒட்டுமொத்த உருவம் தான் ஒற்றை தன்மை, ஒருமை அப்படிங்கிறார். இது ஆதி காலத்தில் 2200 ஆண்டுகளுக்கு முன்பே சமணம் சொன்ன தத்துவம். ஒரு விஷயத்தை 7 வகையா பார்க்கலாம், அதான் சப்தபங்கி. அவங்க சொன்ன வார்த்தை, அதுக்கு பேர் அநேகாந்தவாதம். இந்து மதமெல்லாம் ஏகாந்தவாதம், ஆனால் சமணம் அநேகாந்தவாதம். அப்ப கேலி பண்ணாங்க, என்னங்க இது ஒண்ணுக்குள்ள பழசு எப்படி இருக்கும், பல விஷயமும் சேர்ந்ததுதான் ஒண்ணுன்னு எப்படி சொல்றீங்க? அந்த காலத்தில் அவன் சொன்ன ஒரு உதாரணம் மணிமேகலையோ அல்லது நீலகேசியிலையோ வருது. அவன் என்ன சொல்லுவானா, சமண ஒரு முத்து மாலையை காமிப்பான் விமர்சனம் அதுக்கிட்ட, இது என்ன மாலை? ஆமா, அதுக்குள்ள இத்தனை முத்துக்கள் இருக்கே எப்படி? அப்போ ஒண்ணுக்குள்ள பழசு இருக்குல்ல, ஒண்ணுக்குள்ள பல இருக்குல்ல, பலதும் சேர்ந்து தானே ஒன்னாகுது. திருமா ஒரே ஒரு வாக்கியத்தை மட்டும் வாசிக்கிறேன். பல்வேறு உருவக் கலவைகளின் கூட்டு வடிவமே ஒருமையாகும், பல்வேறு உருவக் கலவைகளின் தனித்தனி வடிவமே தனிமையாகும். உலகில் ஒருமை தனிமை என ஒன்றுமே இல்லை, அனைத்தும் கலவையின் வடிவங்களே. கலவையே உயிர்ப்பின் ஆதாரமாகும். எழுச்சி தமிழர் தான், தத்துவ தமிழரும் கூடங்கிறேன் நானும். நீங்க தயவு செய்து, இப்ப அவர் சமணத்தெல்லாம் உள்வாங்கினாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா பார்க்க அவர் எழுத்த படிக்கும் போது எனக்கு சமணத்தினுடைய சப்த பங்கு நினைவுக்கு வருது. அதுதான் ஒரு எழுத்தினுடைய ஆற்றல், சிந்தனையினுடைய ஆற்றல். நான் இப்படி பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் நான் வேறு சில ரொம்ப சாதாரணமாக நினைக்கக்கூடிய சில விஷயங்களையும் நான் ரொம்ப ரசித்தேன். அது என்னன்னா, எழுத்தாய் இருக்கும் சொல்லுக்கும் பேச்சாய் ஒலிக்கும் சொல்லுக்கும் வேறுபாடுகள் உண்டு. நமக்கு டக்குன்னு புரியாது, என்னங்க எழுத்தாய் இருக்கும் சொல்லுக்கும் பேச்சாய் ஒலிக்கும் சொல்லுக்கும் வேறுபாடு என்ன? நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த மாநிலம் ஒரு மாதிரியான மாநிலம் அப்படின்னு எழுதுங்க, எப்படி வாசிப்பீங்க? இந்த மாநிலம் ஒரு மாதிரியான மாநிலம். இப்போ நான் சொல்றேன், குஜராத் இருக்கே அது ஒரு மாதிரியான மாநிலம்.
அங்க தலித் குழந்தைகளுக்கு மட்டும் சொட்டு மருந்து கொடுக்க மாட்டார்கள், சாகட்டும் என்று சொல்றேன். குஜராத் ஒரு மாதிரியான மாநிலம். எழுத்து ஒண்ணுதானே, எழுதும் போது கிடைக்காத அர்த்தம் ஒலிக்கும் போது, நான் அசையும் போது கிடைக்கிறது. இதுக்கு அவர் உதாரணங்கள் கொடுக்கல, தேவையில்லை. நான் சொல்றேன், இதை படிக்கும் பொழுது எனக்குள்ளிருந்து உதாரணங்கள் பிரவாகமாக வருகிறது என்றால் அதுதான் ஐயா எழுத்தினுடைய ஆற்றல். எனக்கு உள்ள சிக்கல் அதை இப்போ எதை பேசுறது எதை பேசாம நேரம் ஆகிட்டு இருக்குது. எனக்கு அதிக நேரம் சாப்பிடாமல் இருக்க முடியாது என்னுடைய உடல்நிலை. ஆனால் ஒன்றை நான் சொல்லுவேன், எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, நான் இது வரைக்கும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏற்கனவே இந்த நூலை பற்றி பேசும்போது கூட இந்த விஷயங்கள்லாம் நான் பேசலை. ஆகவே நிறைய வேறு சில விஷயங்கள் எனக்கு கிடைச்சது. அது என்னன்னா, உண்ணுவது உடுத்துவது பொது இயல்பு. கவனிங்க, உண்ணுவது உடுத்துவது பொது இயல்பு, பகுத்து உண்ணுவது எளிமையாய் உடுத்துவது தனிநபர் பண்பு. நான் இதுவரை எதிர்பார்க்கவே இல்லை. நானும் எத்திக்ஸ் போன்ற பிலாசபி வேறு சில பிரிவுகள்லாம் படித்து வந்தான், பெட்ரன் ரசல் உட்பட. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இயல்பு வேறு பண்பு வேறுன்னு பிரிக்க முடியுமா? ஆமாம் ஐயா, சாப்பிட்றது எல்லாருக்கும் இயல்பியா, ஆனால் பகுத்து உண்டு சாப்பிடுவது. வள்ளுவனா தானே சொன்னா, வந்த விருந்தை சரியா கவனிச்சுட்டு வீட்டில் வந்து வெளியே எட்டி பார்ப்பானா, வரு விருந்து வேற யாராவது வர்றாயா, ஐயா வாயா. அப்படி எத்தனை பேர் இருக்கேன். அவர் தமிழ் சினிமாவில் கூட கவுண்டமணி சொல்லுவார், சொந்தக்காரப்ப எவனும் வரக்கூடாதுன்னு சொல்லித்தானே ஊரை விட்டு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கேன், அப்போ வந்துட்டான் ஐயா அப்படி தான் மச்சனி சொல்லுவாப்புல இல்லை, அப்படி இருக்கான்ல. ஆனால் இவர் என்ன சொல்வார், உண்ணுவது என்பது மனித இயல்பு, பகுத்து உண்ணுவது என்பது அந்த தனி மனிதனின் உயர் பண்பு. உடுத்துவது என்பது பொது மனித இயல்பு, ஆனால் எளிமையாக உடுத்துவது என்பது அந்த தனி மனித பண்பு. நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், இந்த நூல் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் படிக்க வேண்டிய நூலா? இல்லை, விடுதலையை விரும்புகிற ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய நூல். ஒன்றை சொல்லுவேன், இதை நீங்கள் இப்போ படிப்பதில் மிகப்பெரிய வசதி இருக்குது. படித்து முடிச்சிங்கன்னா கொஞ்சம் காலம் கழித்து சொல்லுவீங்க, முதலமைச்சருடைய நூலை நான் அப்பொழுதே படித்து விட்டேன். நன்றி, வணக்கம்.